சிம்ம ராசி அன்பர்களுக்கான கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை மாத பலன்களை பார்ப்பதற்கு முன்னால் உங்களுக்கு கண்டகச்சனி நடக்கிறது, சற்று கவனமாக இருங்கள். மாதம் பிறக்கும் பொழுதே உங்கள் ராசிநாதன் சூரியனை குரு பார்க்கிறார். ஜென்மத்திலேயே கேது சஞ்சரிக்கிறார். இனம் புரியாத கவலை, மனக்குழப்பம் இதனால் உங்களுக்கு ஏற்படும். கண்டகச்சனி ஆதிக்கம் இருப்பதால் பெற்றோர்களின் உடல் நலனில் சற்று தொல்லை, பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. கவனமாக இருங்கள். தடைகளும் தாமதங்களும் உங்களுக்கு இதனால் ஏற்படும். உடனே பயப்பட வேண்டாம். தன்னிச்சையாக சுயமாக செயல்பட்டவர்களுக்கெல்லாம் பிறரை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட உருவாகலாம். விரயங்கள் அதிகமாகும். மாதம் பிறக்கும் பொழுது குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். கார்த்திகை 2ஆம் தேதி முதல் வக்கரம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு 5, 8 இந்த இரண்டு இடங்களுக்கும் அதிபதியானவர் குரு. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வக்கரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல என்று சொல்வார்கள். சொத்து பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். குரு பகவான் உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் விளங்குவதால் இதுவரை ஏதாவது வம்பு வழக்குகள் இருந்தால் அதெல்லாம் இப்பொழுது முடிந்துவிடும். கார்த்திகை மாதம் 11ஆம் தேதி விருச்சக ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 3, 10 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சுகஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உங்கள் வாசல் கதவை தட்டும். அடகு வைத்த நகைகளை எல்லாம் மீட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட உங்களுக்கு உருவாகும். அதே நேரத்தில் கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் சென்று அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு 4, 9 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய இந்த நேரம் பல திருப்பங்களை உங்களுக்கு தர காத்திருக்கிறது. வாங்கிய இடத்தை விற்பதன் மூலம் கணிசமாக ஒரு மிகப்பெரிய லாபத்தை நீங்கள் பெறலாம். கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி விருச்சக ராசிக்கு புதன் பகவான் செல்ல போகிறார். உங்கள் ராசிக்கு 2, 11 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சுகஸ்தானத்திற்கு வரும் பொழுது பொருளாதாரத்தில் நிறைவை ஏற்படுத்தி தருவார். கரைந்த சேமிப்புகளை இதனால் நீங்கள் ஈடுகட்டி கொள்ள முடியும். வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்ற முயற்சி கூட உங்களுக்கு ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கெல்லாம் மாதத்தின் பிற்பகுதியில் மகிழ்ச்சி தரக்கூடிய பல வாய்ப்புகள் ஏற்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு எல்லாம் உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு ஏற்படும். ஆக மாணவ மாணவியர்களுக்கு கூட கல்வியில் உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். பெண்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். ஆக மொத்தத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த கார்த்திகை மாதத்தில் அவரவர்களின் வயதுக்கேற்ப, உத்தியோகத்திற்கேற்ப, பதவிக்கேற்ப பல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். மிக மகிழ்ச்சியாக இந்த மாதத்தை எதிர்கொள்ள தயாராக இருங்கள். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.